சென்னை சூளைமேடு திருவேங்கடபுரம் பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம், பகுதி தலைவர் கராத்தே செல்வம் அவர்கள் ஏற்பாட்டில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களின் 80வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கேக் வெட்டி பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து வாக்கு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சிவ ராஜசேகரன், மாநில பொதுச் செயலாளர்கள் அருள் பெத்தையா, டி நகர் ஸ்ரீராம், ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கூறும்போது, கராத்தே செல்வம் தொடர்ந்து பிறந்தநாள் நிகழ்ச்சி என்றாலும் சரி, கிறிஸ்துமஸ், பொங்கல், தீபாவளி நிகழ்ச்சி என்றாலும் சரி, ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக கொண்டாடி வருவது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அது மட்டுமல்ல இவருடைய சொந்த உழைப்பில் மக்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து வருகிறார். மேலும் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் அவருடைய பகுதியில் மக்கள் செல்வாக்கு மிக்க மாமன்ற உறுப்பினராக மிக திறம்பட செயலாற்றி வருவது மகிழ்ச்சி என்று கூறினார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்தது தொடர்பான கேள்விக்கு, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு பெரிய கட்சி, இரட்டை இலைக்கென்று ஒரு பெரிய ஆதரவு உள்ளது. ஆளுமை மிக்க தலைவர்களுக்கு அடியில் இருந்த கட்சி இப்போது ஒரு சிறிய பஞ்சாயத்து என்றாலும் டெல்லிக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதை நினைத்து தான் வேதனை அடைகிறேன். இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தனிப்பட்ட அரசியல் கட்சியாக பார்ப்பது கஷ்டம். பாஜகவின் சப்சிடியாக அதிமுக மாறிவிட்டது. பாஜகவின் யார் கூட்டணி சேர்ந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை நிராகரிப்பார்கள். இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் கூட அந்த கட்சி மீது நம்பிக்கை வைத்திருப்பார்களா இல்லையா என்று கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எடப்பாடி ஆட்சியை கைப்பற்றியது பாஜக என்று பேசியது குறித்த கேள்விக்கு, அவ்வளவு நன்மைகளை செய்த பாஜகவுடன் ஏன் அதிமுக கூட்டணி வைக்கவில்லை? ஆட்சியை கைப்பற்றியது பாஜக தான் என்று நம்பினால் ஏன் 2024 கூட்டணி வைக்கவில்லை? இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டு நலனை கருதி, தங்களுடைய தொண்டர்கள் நலனை கருதி கட்சியாக நான் பார்க்கவில்லை. முழுக்க முழுக்க பாஜகவுக்கு அடிமை கட்சியாக உள்ளது. பாஜக முழுவதுமாக வாங்கிவிட்டார்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் பிரான்ச் மேனேஜராக இருக்கலாம், அவ்வளவுதான். கிராம அளவில் இரட்டை இலைக்கென்று ஒரு மரியாதை உள்ளது. மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளும் அளவிற்கு இந்த தலைமை இல்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. விஜய் காங்கிரஸ் கட்சி குறித்து விமர்சனம் செய்யாமல் இருப்பது குறித்த கேள்விக்கு, எப்போதும் கட்சி தொடங்கினால் ஆளுங்கட்சியை தான் விமர்சனம் செய்வார்கள். எதிர்க்கட்சியை விமர்சனம் செய்வதற்காக கட்சியை தொடங்குவார்கள். இந்தியாவில் ஆளும் கட்சி பாஜக, தமிழகத்தில் ஆளும் கட்சி திமுக, அவர்களைத்தான் விமர்சனம் செய்வார்கள். எதிர்க்கட்சி விமர்சனம் செய்ய யாராவது கட்சி தொடங்குவார்களா? நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதனால் எங்களை விமர்சனம் செய்யவில்லை. தமிழக கட்சி கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு அதிக மக்கள் கூட்டம் கூடியது குறித்த கேள்விக்கு, விஜய்க்கு ஆர்வத்தோடு ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்திற்கு ஒரு எனர்ஜி உள்ளது. அந்த எனர்ஜி ஒரு வடிவமாக உருவமாக மாறி தேர்தலை சந்தித்து கணிசமான வாக்குகள் பெற்று அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறுமா என்று சொல்ல முடியாது. ஆனால் அவரின் கட்சிக்கு ஒரு ஆதரவு உள்ளது.
அவருக்கு தனிப்பட்ட ஆதரவு ரசிகர் கூட்டம் உள்ளது. அதுவே எப்படி மருவி வரும் என்று சொல்ல தெரியவில்லை. அந்த கூட்டத்தை நான் உதாசீனப்படுத்தவில்லை. நிச்சயமாக அவருக்கு ஆதரவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சாரக் கூட்டத்திற்கு எந்த கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது தொடர்பான கேள்விக்கு, யார் கூட்டம் போட்டாலும் பல கட்டுப்பாடுகள் நிச்சயம் விதிக்கப்படும். தெருமுனை கூட்டம் என்றாலும் கூட கட்டுப்பாடுகள் இருக்கும். அத்துமீறியான கட்டுப்பாடுகள் போடப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. இயல்பாக போடப்பட்ட கட்டுப்பாடாகத்தான் தெரிகிறது என கூறினார்.
காங்கிரஸில் ஒரு பழக்கம், அந்த போர்லாம் நான் அடிக்க மாட்டேன். முதல்ல வந்து இங்கே வந்து சுகன்யாவுக்கும் கராத்தே செல்வத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு ஆண்டும் ஐயாவோட பிறந்த நாள் அன்று இந்த விழாவை நடத்துகிறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொந்த முயற்சியில் செல்வமும் சுகன்யாவும் இதை பண்ணுறாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கோ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இல்லையோ மத்தியில் அதெல்லாம் பார்க்காமல் எல்லா காலகட்டத்திலும் ஐயா அவர்களுடன் உறுதுணையாக இருந்தவர் கராத்தே செல்வம். அவரோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த பகுதியின் கவுன்சிலராக சுகன்யா ஆகியிருக்கிறாங்க. அதனால் அவர்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். சர்வீஸ் மைண்டட் பர்சன், உங்களுக்கே நல்லா தெரியும். செல்வம் எல்லாத்துக்கும் லோக்கலாக இருந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அவரால் முடிஞ்சதை அவருக்குள்ள இருக்கிற நிபந்தனைகளை எல்லாம் தாண்டி செய்யக்கூடிய பையன். அதே மாதிரி சுகன்யாவும் நல்லா படித்தவங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. அது இன்னைக்கு பேச முடியல, தொண்டை கட்டிக்கிச்சு. அதனால் அவரும் லோக்கலாக இருந்து எல்லாம் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு என்னைக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும், அவங்க ஒன்றும் ஆளுங்கட்சியுடைய கவுன்சிலர் கிடையாது. அப்படி இருந்தும் எதிர்நீச்சல் போட்டு கூட்டணியில் வெற்றி பெற்றாலும் எதிர்நீச்சல் போட்டு இந்த பகுதிக்கு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களை பாராட்டி அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும், இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு மட்டும் பண்ணிட்டாங்க சொல்ல, ஆண்டுதோறும் விடாமல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.